மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிக்கை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் பிஆர்ஓ தர்மா அனைவருக்கும் வணக்கம் மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்கிற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை கை செஞ்சு நீங்களே ஒரு தடவை கை இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் கஜானா அந்த டீமுக்கு தான் போய் சேரும் கஜானா படத்தை நானும் இனிகோ தான் பார்த்தோம் நல்ல ஒரு தரமான படம் எப்படி புலி முருகன் அந்த புலி கூட மோகன்லால் சார் சண்டை போடும்போது எப்படி ஒரு விறுவிறுப்பு இருக்குமோ அதே மாதிரி ட்ரிபிள் அந்த படத்தில் ஜூனியர் என்டிஆர் சார் கொடுத்தது ரொம்ப நன்றிக்கும் அவர் சண்டை போடும்போது எப்படி ஒரு விறுவிறுப்பு இருக்குமோ ஹாலிவுட்டில் அப்பாக்கா லிப்டோ அது போடும்

இது சாதாரண சாந்தரி நடிச்ச கஜானா கஜானா இது சாதாரண கஜானா அதே மாதிரி இந்த படத்தோட தயாரிப்பாளர் இயக்குனர் ஷாம் சார் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இப்ப பல பேர் சொன்னாங்க உங்களை பத்தி ஏற்கனவே படம் எடுத்தீங்க அப்படி இப்படின்னு கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும் சார் ஏன்னா இந்த படத்தை வந்து ஏதோ சும்மா ஏனாதானோ அப்படின்னு எடுக்காமல் நல்ல ஒரு ரெஃபரன்ஸோட இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த விஎஃப்எக்ஸ் பண்ணவர் கூட சொன்னார் நான் படம் பார்க்கும்போது தெரிஞ்சுது நல்ல ஒரு தரம் இருக்குது கண்டிப்பாக மே ஒன்பதாம் தேதி உலகளவில் இந்த படம் பேசப்படும் அதற்கு முக்கிய காரணமாக இருக்கும் இயக்குனர் திரு திருமலை சார் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஏன்னா அவங்க தான் படத்தை வெளியிட போகிறதா போட்டிருக்கிறதுல மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஏன்னா தயாரிப்பாளராக இருந்து இயக்குநராகவும் இருந்து இன்றைக்கி படங்கள் பல படங்களை வெளியிட்டு வருகிறார் ஏன்னா அவர் வெளியிடுற படங்கள் எல்லாமே ஒரு தரம் இருக்கும் ஸோ அந்த தரம் கண்டிப்பாக இந்த கஜானாலையும் இருக்கும் அதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அதே மாதிரி மியூசிக் டேரக்டர் சார் உங்கள் பா பாட்டெலாம் பார்த்தேன் போலாம் போல்லாம் போல்லாம் ரைலாம் கொல்லாம் போலாம் இது கண்டிப்பாக வர ஒன்பதாம் தேதி அன்றைக்கி எல்லாருமே படம் பார்க்குறவங்கன்னு சொல்லுவாங்க ரெடி போலாம் போலாம் போல்லாம் ரைட் கமான் கிளாஸ் போகலாம் போலாம் போல்லாம் ரைட் போலாம் போலாம் போகலாம் அப்படின்னு எல்லாருமே படம் பார்த்துட்டு வெளியில் வரவங்க வெளியில் உள்ள வரவங்க எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு போகலாம் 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 ரைட்னு சொல்லுவாங்க அதே மாதிரி மியூசிக் டாக்டர் சார் மியூசிக்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது இந்த படத்தில் வந்து நம்ம வேதிக்கா அவர்கள் நல்லா டான்ஸ் ஆடுவாங்க நல்லா நடிப்பாங்க எல்லாமே தெரியும் அவங்க நல்லா பாடுவாங்க ஸோ இனி ஏஆர் ரகுமான் சார் அனிருத் சார் யுவன் சங்கராஜா சார் அவங்களாம் வந்து வேதிக்கா அவர்களை படத்தில் பாட வைக்கணும் அப்படின்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் நீங்கள் வேணால் நினைப்பீங்க ஏதோ வீடியோவுக்கு ஏதோ சும்மா அப்படியே ஃப்ளூக்கில் ஏதோ சொல்கிறாங்க போல அப்படின்னு வேதிகா மேடம் ப்ளீஸ் கம் ஆன் ஸ்டேஜ் ப்ளீஸ் டூ வேர்ட்ஸ் சிங்கிங் அவர் சாங்ஸ் ப்ளீஸ் ப்ளீஸ் வெல்கம் டு அவர் இல்லை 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 நானே அவர் ராணியின் முகமி ரதிஸ்பதில் சுகமி பூரண நிலவோ புன்னகை மலரோ ப்ளீஸ் கம் ஆன் நோ நோ எவரிபடி வெயிட்டிங் ப்ளீஸ் டூ தட் பிஃபோர் லைன் ப்ளீஸ் கம் ராஜா கமன் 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 ஐ நோ ஐ நோ எவ்ரி திங் பிளீஸ் ஐ ஐ நோ லிட்டில் இங்கிலீஷ் ப்ளீஸ் ஓன்லி பிளீஸ் காலி கமன் கமன் எஸ்க்யூஸ் மீ மீன்யூ தேங்க்யூ ஒன்ஸ் அகேன் ராஜாவின் பார்வை அந்த பாட்டு வந்து மேடம் சூப்பராக பாடுவாங்க எவ்ரி மியூசிக் டேட்டா சார் பிளீஸ் லிசன் ஆன் திஸ் கஜானா ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் ஒன் டூ த்ரீ ஓகே ஒன் டூ த்ரீ இவளோ நல்ல ஃபங்ஷனல் போயிட்டாரு நோ நோ இவர இவர வெரி குட் சிங்கர் எவரிபடி நோ ப்ளீஸ் கம் ஆன் ஸ்டேஜ் ப்ளீஸ் ரெடி 1 2 3 அப்பா மூணாவது கட்டையத் தெரி பண்ணி முயற்சிங்கப்பா ரெடி சாரி ஐ மேக் இட் இன் தி ஸ்டேஜ் ரெடி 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 மேடம் ரெடி ராஜா விம்பார் வை ராணி பக்கன் கந்திடு விசர்கம் கை மூடுதே வெக்கம்

அவ்வளோதான் ஃபைவ்ல அவ்வளோதான் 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 போதும்னு நினைக்கிறேன் ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல இப்போ நான் ஏதோ மேடைக்காக ஜோதிகா இது வேதிகா மேடம் கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க எப்போ என் தலைவன் எஸ்டிஆர் அவர்களுடன் நடித்த காலை அந்த படத்தில் ஹீரோயின் அவங்க நடித்தாங்களோ அப்போ இருந்தே நான் வேதிகா ரசிகர் ரசிகராயிட்டேன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என் தானே தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் தான் என் உயிர் மூச்சு என் உயிர் நாடு எல்லாமே அது மட்டும் இல்லை அது மட்டும் இல்லை ஒரு ஒரு படத்திற்கும் எஸ்டிஆர் அவர்கள் நடித்த ஒரு ஒரு படத்துக்கும் என்னோடய வசனங்கள் ஒன்று ஒன்று வந்துட்ருக்கோம் மாநாடு தானே தலைவன் எஸ்டிஆரின் மாநாடு எல்லாரும் கொஞ்சம் வழிய விடு வெந்து தனிந்தது காடு தலைவனுக்கு வணக்கத்தை போடு எஸ்டிஆரின் பத்து தலை நன்றி அது உண்மைதான் உண்மைதான் அதே மாதிரி இப்போ எஸ்டிஆர் அவர்கள் நடித்துள்ள தக் லைஃப் வருது சிம்பு நடிச்சது தக் லைஃப் இனிமே உங்களுக்கு குட் லைஃப் எஸ்டிஆர் நடிச்சது தக் கஜானாக்கு உண்டு குட் லைஃப் ஸோ இதுதான் இனிமேல் நம்ம தக் படத்தோட வசனம் இனிமேல் நான் அந்த வசனம் தான் சொல்லி உங்களை நான் காண்டேற்ற போறேன் இந்த கஜானா இந்த ஆடியோ ரிலீஸில் உங்களை எல்லாம் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம் மற்றும் இனி ஒரு வேலையில் சந்திப்போம் நன்றி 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 என்னடா